வயிற்று வலி வருவதற்கான காரணமும் அதற்கான சிறந்த தீர்வுகளும். வயிற்று வலி ஏற்படுவதற்கான காரணங்கள்: அதிக காற்று, செரிமான குறைவு, அதிக காற்று உட்செலுத்துதல், காரம், மசாலா உணவு, சில மருத்துவ காரணங்கள் இவற்றால் ஏற்படும் ஏற்படும். பொதுவில் பீன்ஸ், வெங்காயம், முட்டைக்கோஸ், பிராக்கோலி, முளைக்கட்டிய தானியங்கள், காலிஃபிளவர் போன்றவை வயிற்றில் காற்றை அதிகம் ஏற்படுத்தக்கூடியவை. வயிற்று வலிக்கு தீர்வு: மலச்சிக்கல் வயிற்றில் அதிக காற்றினை உண்டு செய்யும் என்பதால் நார்ச்சத்து உணவு, ஆறு டு எட்டு டம்ளர் நீர், இருபது டு முப்பது நிமிட உடற்பயிற்சி இவைகளை மேற்கொண்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும். அதிகம் காற்றடைக்கப்பட்ட பானங்கள் கண்டிப்பாய் வயிறு உப்புசம் வலியினை ஏற்படுத்தும். கோதுமை, குளூட்டன் கொண்ட உணவுகள், பால், பால் சார்ந்த பொருட்கள் இவைகள் பலருக்கு ஒத்துக்கொள்ளாத பொருள்களாக இருக்கும். இவைகளை தவிர்ப்பதே இதற்கு தீர்வாக அமையும். சரியான நேரத்தில் உணவை உட்கொண்டால் உங்களை என்றும் ஆரோக்கியமாகவே வைக்கும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.